அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது தண்ணீரை போற்றுவோம். நம் நாட்டு வாழ்வியலில் தண்ணீரின் அருமை பலருக்கு தெரிவதே இல்லை. நெறிமுறையின்றி தாராளமாக செலவு செய்பவர்களை தண்ணீர் மாதிரி செலவு செய்கிறான் பார் என்று சொல்வதுண்டு. ஆனால் வாழ்க்கையில் தண்ணீர் என்னும் பற்றாக்குறையில்தான் இருக்கிறது என்பதை எவரும் மறந்துவிடக்கூடாது. ஆதலால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த அனைவரும் முயற்சிக்க வேண்டும். தண்ணீருக்கு காரணமாக இருக்கின்ற வான்மழையை பெறுவதற்கு முதல் துணையாக இருக்கின்ற நீர்நிலைகளை பேணி நீரை தேக்கி வைக்க வேண்டும். நீர்த்திவளைகள் நிறைந்த மேகத்தை மழையாக மாற்றித்தரும் ஈரப்பதக் காற்றை பராமரித்து வர வேண்டும். இதற்கு நிறைய மரங்களை வளர்க்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு மரம் என்ற செயற்பாடு இனி போதாது. வாழும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு ஒரு மரம் என்ற நியதியை ஏற்றுக்கொண்டு மரம் வளர்க்க வேண்டும். மாமழை வழங்கும் தண்ணீரே இந்த உலகம். இளங்கோவடிகளும் அதனால்தான் மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்று வாழ்த்தினார். ஆகவே தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.